வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாமூர் திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்த வரிசைப்படி பாடல் எண் 1051 நிலவில் மாரன் என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளையும் பழனியான திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சன். இந்த பாடல் திருவடியை மறவேன் என்று நம் குருநாதர் சொல்கின்ற பாடல். முருகா, மாதர் மயிலில் மூழ்கினாலும் உன் திருவடியை மறவேன் என்று நம் குருநாதர் உறுதிபட பேசுகின்ற பாடல். தனான தான தானான தனான தான தானான தனான தான தானான தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். நிலவில் மாரன் ஏறு ஊதை அசைய வீசும் ஆறாம நிழலில் மாட மாமாளிகையின் மேலாம் நிலையில் வாசம் மாறாத அணையில் மாதராரோடு நியதி ஆக வாயார வயிறார இலவில் ஊறு தேனூரல் பருகி ஆற அவா மீறி இழகி ஏறு பாடீர தனபாரம் எனது மார்பிலே மூழ்க இருக மேவி மால் கூறுகினும் உன் நீப சீர்பாதம் மறவேனே. குலவி யோம பாகிரதி மிலைநாதர் மாதேவர் குழைய மாலிகா நாகமுடுத்தா குடில கோமளாகார ஜடில மோலி மீது ஏறு குமர வேட மாதோடு பிரியாது கலவிகூறும் ஈராறு கனகவாகுவே சூரர் கடகவாரி தூளாக அமராடும் கடகபோல மால்யானை வனிதை பாக வேல்வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. இப்ப முதல் பகுதி நிலவில் மாரன் ஏறு ஊதை அசைய வீசும் ஆறாம நிழலில் மாட மாளிகையின் மேலாம் நிலையில் வாசம் மாறாத அணையில் மாதராரோடு நியதியாக வாயார வயிறார இலவில் ஊறு தேனூரல் பருகி ஆற அவா மீறி இழகி ஏறு பாடீர தனபாரம் எனது மார்பிலே மூழ்க இருக மேவி மால் கூறுகினும் உன் நீப சீர்பாதம் மறவேனேங்கிறார். அதாவது நிலவின் வெளிச்சத்துல மாறன் மன்மதன் ஏறு தன்னுடைய தேராக ஏறி செலுத்தும் ஊதை தென்றல் காற்று அசைந்து வீசுகின்ற ஆறாம நிழலில் பூஞ்சோலை நிழலிலே மாடங்கள் கூடிய சிறந்த மாளிகையின் மேலே உள்ள நிலையில் மாடத்தில் பூஞ்சோலை நிழலில் உள்ள பெரிய மாளிகையின் மேல் மெத்தையில் வாசம் மாறாத நறுமணம் நீங்காத படுக்கையில் பெண்களோடு கலந்தவாறு அல்லது பெண்களோடு காலந்தவராத ஒழுக்கத்தோடு வாய் நிரம்பவும் வயிறு நிரம்பவும் இலவில் இலவம் பூ போன்ற வாயுதலில் ஊறி வருகின்ற தேன்போல் இனிக்கும் ஊரலை உண்டு ஆர் வாமீர் நிரம்பி என்னுடைய ஆசையானது அளவு கடந்து பொங்கி எழ நெகிழ்ந்து அசைந்து முற்பட்டெழுந்துள்ளதும் சந்தனம் அணிந்துள்ளதுமான கொங்கை பாரம் என்னுடைய மார்பிலை அழுந்தி முழுகும்படி அழுத்தமாக அணிந்து மோகம் மிகுந்திருப்பினும் உன்னுடைய கடம்பணிந்த அழகிய திருவடியை ஒருபொழுதும் மறக்க மாட்டேன் அப்படின்னு ரெண்டாவது ஒரு முதல் பகுதி சொல்றார். ரெண்டாவது பகுதி எப்படி போறாரு? குலவியோம பாகீரதி மிலைநாதர் மாதேவர் குழைய மாலிகா நாகமுடு தாவி குடில கோமளாகார ஜடிலமோலி மீதேறு குமர வேட மாதோடு பிரியாது கலவி கூறும் ஈராறு கனகவாகவே சூரர் கடகவாரி தூளாக அமராடும் கடகபோல மால்யானை மனிதபாக வேல்வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே.
குல சிறந்த வியோமபாகிறது ஆகாய கங்கை மிலை சூடியுள்ள நாதர் தலைவர் மகாதேவராகிய சிவபெருமான் மனமகிழ்ச்சியில் உருக அவருடைய மாலிகா மாலையாக அணிந்துள்ள பாம்பின் மேல் தாவி அடைந்துள்ளதும் அழகிய வடிவுள்ளதும் ஜடாபார முடியின் மீது தவழ்ந்து ஏறும் குழந்தை குமரனே, வேடமாதாகிய வள்ளியோடு என்றும் பிரியாமல் புணர்ச்சி இன்பம் மிகுந்த அளவில் கொள்ளும் 12 பொன் தோடனே, சூருடைய கடகவாரி சேனைக்கடல் பொடியாகும்படி போர் செய்த தேவசேனாபதியே, மதம் பெருகும் கன்னங்களுடைய சிறந்த வெள்ளை யானையாம் ஐராவதம் வளர்த்த மாதான தேவசேனையின் பாக பங்கனே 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 வேல்வீரனே கருணை பெருமலையே தேவர் பெருமாளே உன் நீப சீர்பாதம் மறவேனேங்க. இப்ப நிலவில் மாறன் ஏறு ஊதை மண்ணுடைய தேர் தென்றல் ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது இந்த பாடல் சொல்ற கருத்து ஏற்கனவே பல இடத்துல படிச்சிருக்கோம். மாதர் மயக்கில் படும்போதும் உன்னை மறவேன். இந்த கருத்துக்கு நிறைய திருப்புகழ் இருக்கு, சொல்லிட்டே போகலாம். கந்தன காலத்துல 37வது பாட்டு வேல் மறவேன்பர். அப்படி திருப்பூர்ல கிட்டத்தட்ட ஒரு 10-15 பாட்டு சொல்லலாம் இந்த கருத்து. அடுத்தது எம்பெருமான் கங்கை சூடிய வரலாறு அது இங்கே சொல்றாரு இந்த பாடல்ல. அடுத்தது மாதேவர் குழைய மாரிகா நாகமுடுதாவி ஜடாமௌலி இறைமகிழ ஒரு திருமார்பில் ஆடுவதும் மனம் நாறு சீரடியின் சீர்வாக சொல்வார். இப்படி பல உன்னதமான கருத்துக்களை இந்த பாடலில் நம்ம குருநாதர் நமக்காக வைக்கிறார். மாறன் ஏறு ஊதை அசைய வீசும் ஆறாம நிழல்ங்கிற ஊதைனா தென்றல் காற்று, மாறன் ஏறு ஊதைனா மன்மதன் ஏறுகின்ற தென்றல் காற்றாகி தேர், ஆறாமம்னா உபவனம் மலர்ச்சோலை, நந்தவனம் பூங்கா, ஊர் சூழ் சூளை, ஊர் சூழ் சோலை என்ன வேணாலும் சொல்லலாம். மாதராரோடு நியதியாக, நியதினா எப்பொழுதும் பெண்களோடு எப்பொழுதும். மால் கூறினும் உன் நீப சீர்வாதம் மறவேன். மால்னா மயக்கம், காம மயக்கம், நல்லவற்றை மறக்கச் செய்வதா மாதர் மயல். பொன் பொருள் பெண் பதவி இவைகள் மயக்கத்தை தரும், அபினி போன்றவை இறைவனை மறக்கச் செய்யும் வன்மையுடையவை. அடியேன் காம மயக்கத்தில் மூழ்கி அழுந்து இருந்தாலும் வாடி இருந்தாலும் படுக்கையில் அந்த மாதரத்தன் காம இன்பக்கடலில் மூழ்கினாலும் இறைவன் திருவடியில் மறைவேனுங்கிறார். அதனால அருணை பெருமான் இப்படி மாதர் கலை நலத்தில் மூழ்கினார் என்பதாக பொருள் சொல்லக்கூடாது. உலகமயல் எந்நிலையில் தன்னை எந்த நிலையிலும் தன்னை மயக்காதுன்னு தன்னுடைய உறுதியை சொல்றார். பக்தி உறுதி, தன்னிடம் உள்ள உறுதிப்பாட்டையை இப்படி தெரிவிக்கிறார். இதுபோல பல இடங்கள் சொல்றார். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மலரை ததும்ப பழமுதிர்ச்சோலை திருப்பூர் பாருங்க, வாய்ந்த பிடை காஞ்சிபுரம், மகரமெரிகடல் திருவண்ணாமலை, சிலந்தொல் வைத்து திருவண்ணாமலை, தமிழோதிய குயிலோ திருவண்ணாமலை, சந்திர ஓலை சிதம்பரம், மார்புரம்பினளி நாகப்பட்டினம், தேனிருந்த திருப்பந்தனை நல்லூர், முகிலைக்காரை திருநெய்த்தானம் கலகசம்பிரம விஜயமங்கலம் பந்த பொன்பார திருப்புவனம் முருகசெறிகுழல் பொதுப்பாடல் விடம் அடவி பொதுப்பாடல் வட்டமுலை பொதுப்பாடல் பரிபரந்து பொதுப்பாடல் பரிவிழி பொதுப்பாடல் கந்தர் அலங்காரம் 37 சொல்லிட்டே போகலாம். எல்லாத்தையும் இதே கருத்து. குலவியோம பாகிரதி மெலினார். குலம்னா சிறந்த, வியோமம்னா வானம், பாகிரதினா கங்கை. மாலிகா நாகம் கொடுத்தாரு. மாலிகா நாகம்னா பாம்பு மாலை. குடில கோமலாகார சடிலம் மோலி மீது ஏற்குமுறை. குடிலம்னா வளைந்துள்ள, கோமலாகாரம்னா அழகு மிக்க, ஜடிலம்னா திருச்சடை, மோலினா மணிமுடி. சூரர் கடகவாரி தூளாக அமராடு. கடகவாரினா சேனைக்கடல். கடகபோல மால் யானை வணித பகல். கபோல மால் யானை கபோல மதம் முழுதும் பெரிய யானை, வெள்ளை யானையாகிய ஐராவதம் தேவசேனை அம்மையார் சொல்றார். இப்படி பல அற்புதங்கள் கொட்டி கிடக்கிற இந்த பாடலில் என்ன கருத்து? முருகா மாதர் மயலில் முழுகினும் நின் திருவடி மறவேன் என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இந்த பாடலை பழனியாண்டன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.